கோயிலை இடிக்கிறதோ இல்லை மசூதி இடிக்கிறதோ இல்லை தேவாலயத்தை இடிக்கிறதோ போன்ற வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த தெருமுனை கூட்டத்துல என்ன தலைமை செய்தி என்ன, 14 தீர்மானங்கள், திராவிடர் கழகத்தினுடைய 14 தீர்மானங்களை விளக்கி இந்த கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்துல 4வது தீர்மானம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நடராஜர், சிதம்பரம் நடராஜர் கோயில்ல தெற்கு வாசல் அடைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அந்த தெற்கு வாசல் வழியா தான் நந்தன் உள்ளே வந்தான். நந்தன்னா யாருன்னா அவனுங்க சொல்ற மாதிரி தாழ்த்தப்பட்ட
ஜாதி, தாழ்த்தப்பட்ட ஜாதிக்காரன் உள்ள வந்துட்டான்னு சொல்லிட்டு ஒரு வாசலே அடைச்சிருக்கான்னா அவன் இந்துக்களுக்கானவனா? இதை நம்ம மக்கள் சிந்திச்சு பார்க்க வேணாமா? இல்லைன்னா சரி தெற்கு வாசல் அடைக்கிறோம், மற்ற வாசல் வழியா உள்ள போனா அவன் உள்ள போனவனே நம்மளை பார்த்த உடனே அவன் சொல்ற மந்திரம் என்ன தெரியுமா? ஏகநாத பகவிதா சூத்ராய நமக அப்படின்னுவான். அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்கன்னா, ஒரு தாய்க்கும் பல தகப்பனுக்கும் பிறந்த உண்மையான சொல்ல வேசி மகன், வேசி மகன் உன்னை வணங்குறான் அப்படின்னு பொருள். இந்த மாதிரியான அவன் மந்திரம் ஓதுறது தமிழ்ல ஓதுனானா நம்ம கேட்டுக்கிட்டு சும்மா வருவோமா? நம்மள ஒரு தாய்க்கு பல தகப்பனுக்கு நினைச்சு பாருங்க, அதுக்கு பொருள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு தாய்க்கு பல தகப்பனுக்கு பிறந்த வேசி மகன் வந்து வணங்குறான் அப்படின்னு அவன் தமிழ்ல சொன்னானா நம்ம கேட்டுக்கிட்டு அவன் ஐயா வெளியே வருவோமா? இது தமிழ்ல விளக்கி சொல்றதா, அவனுங்க பண்ற பித்தலாட்டத்தை விளக்கி சொல்றதுதான் இந்த திராவிடர் கழகத்துடைய வேலை. இவங்களுக்கு என்ன கோயில் இருக்கக்கூடாதுன்றது எங்களுடைய நோக்கமா? இல்ல, இருக்கட்டும், நாங்களும் வரோம் அவனும் வரட்டும், எல்லாரும் சேர்ந்து உள்ள போய் கடவுளை வணங்குவோம். ஏன் நாங்க வந்தா என்ன ஆயிடும் அந்த கடவுளு? அப்படி நாங்க வந்தா அவன் தீட்டு போட்டுறோம், அவனுக்கு பிடிக்காதுன்னா நாங்க ஏன் வரணும் அப்படின்னு நம்ம தோழர்கள் கேட்கணும்ல, நம்ம மக்கள் கேட்கணும்ல. நான் வந்து வணங்கினா அவன் தீட்டா போயிடுவான்னா நான் வரலன்னு சொல்லி ஒண்ணு விலகணும், இல்லைன்னா அவனை விளக்கணும். இது ரெண்டுத்துக்கும் இருக்கும் மக்கள் முன் வராதால திராவிடர் கழகம் அந்த முன்னெடுப்புகளை பெரியார் தொடங்கி பெரியார் காலம் தொட்டு இன்று ஆசிரியர் காலம் வரை, இன்னைக்கு ஆசிரியருக்கு வயசு 92, இன்று ஆசிரியர் சுற்றுப்பயணத்துல இருக்காரு. நம்ம பாருங்க, சாதாரண ஒரு தலைவலியோ ஒரு காய்ச்சலோ வந்துட்டா ஒரு கூட்டம் இருக்கு வாங்கப்பான்னா வரமாட்டாங்க, பொதுமக்கள் ஆகட்டும் இல்லை மற்ற தோழர்கள் ஆகட்டும். ஏன்னா நேற்று தான் மருத்துவமனையிலிருந்து வந்தேன், இல்லை எனக்கு உடல்நிலை சரியில்லை அப்படி ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க. ஆனா 92 வயது ஆசிரியருக்கு, தமிழக தலைவர் ஆசிரியருக்கு வீரமணி அவர்களுக்கு 92 வயசு, 92 வயசுல இன்னும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்காரு. ஆசிரியர் முடிச்சுட்டு இன்னைக்கு வந்துட்டு இருக்காரு. அப்படின்னா நினைச்சு பாருங்க, அவர் யாருக்காக? அவருக்காகவா? அவரோட தனிப்பட்ட வாழ்வுக்காகவா? கிடையாது. அவர் தனிப்பட்ட வாழ்வுனா எல்லாம் முடிஞ்சிருச்சு. 92 வயசுக்கு மேல அவர் என்ன பெருசா இதுக்கப்புறம் தனிப்பட்ட வாழ்க்கையை வாழ முடிய போகுது? கிடையாது. எல்லாம் மக்களுக்காக. எந்த மக்களுக்காக? நம்மளை சூத்திரன்னு சொன்னாங்க, இந்த சூத்திர மக்களுக்காக. அந்த பெரியார் எப்படி உங்களெல்லாம் சூத்திரனா விட்டு இறந்து போறானா அப்படின்னு சொல்லிட்டு இறந்தாரோ, அதே மாதிரி அந்த பணியை எடுத்து நம்மளும் சூத்திரனா விட்டு போக கூடாதுன்ற ஒரே நோக்கத்துக்காக ஆசிரியர் தினந்தோறும் தினந்தோறும் அறிக்கைகளை கொடுத்தோம். இல்ல மேடை பேச்சுகளை, இது போன்ற மேடை பேச்சுகளை போட சொல்லுவோம். நம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு வராரு. இன்னொரு விஷயம் என்னன்னா, இளைஞர்களுக்கு பெருமளவு தெரியுதில்லை. இப்போ எனக்கு அடிபட்டு இருந்தா தானே வலி தெரியும். எனக்கு அடிபடாத வேலைக்கு நான் என்ன நினைச்சிருக்கேன், நான் நல்லா சொகுசா இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேலைக்கு வரேன், சம்பாதிக்கிறேன், நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்களே ஒழிய, நீ வேலைக்கே வந்திருக்க முடியாது, நீ சம்பாதிச்சிருக்க முடியாது, அதே நீ சம்பாதிச்சிருந்தாலும் உன் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்திருக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழல் இங்க இருந்துச்சு. அந்த சூழல்லாம் மாற்றியது இந்த கருப்பு சட்டை கூட்டம் தான். அந்த சூழல்லாம் திருத்தி அமைச்சது இந்த கருப்பு சட்டை கூட்டம் தான். இந்த கருப்பு சட்டை போட்டா நாங்க எப்போ 4 பேர் தாங்க இருக்காங்க, 4 பேர் தான் இருப்போம், கட்டாயம் 4 பேர் தான். இதே வேற பொதுக்குழு கூட்டம், மன்னிக்கணும், வேற திருமலை கூட்டமோ இல்ல மற்ற கூட்டமோ வந்தா இங்க அது கூட்டம் இருக்கும். ஆனா இவங்களுக்கு கருப்பு சட்டை ஏன்னா உலகத்துல சிந்திக்கிறவங்க விஞ்ஞானிகள் எத்தனை பேர் நீங்க பாத்தீங்கன்னா குறைவா தான் இருப்பாங்க. 7 கோடி பேர் இருப்பாங்க. அதுல என்ன மிஞ்சி போனா 1000 பேர் 1500 பேர் தான் விஞ்ஞானிகள் இருப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த கருப்பு சட்டைக்காரங்களுடைய வேலையும் விஞ்ஞானிகள் அவங்க வந்து விஞ்ஞானத்தை அறிவியல் பூர்வமா சிந்திச்சு சொல்றாங்கன்னா, நாங்க மக்களுக்கு நடைமுறையில இருக்கிற ஏற்றத்தாழ்வுகளை கலைஞ்சு, இருக்கிற அந்த பாகுபாடுகளை கலைஞ்சு, இருக்கிற உண்மைகளை விளக்கி சொல்லி அங்க நாங்க கூட்டம் நடத்துவோம். அப்ப கண்டிப்பா விஞ்ஞான கூட்டம் எப்படி குறைவோ அதே போல எங்களுடைய கூட்டமும் கண்டிப்பா குறைவா தான் இருக்கும். ஆனா கூட்டம் குறைவே தவிர எங்களுடைய வீரியம் ஒருபோதும் குறைவா இருக்காது. எங்களுடைய வீரியம் தீவிரமா இருக்கும். இப்ப ரத்தம் சிந்தாம விட்டு கொடுத்து இல்லாம சொன்னார்ல, உண்மைதான். நாங்க ரத்தம் சிந்தாம விட்டு கொடுத்து இல்லாம எங்களுடைய கருத்துக்களை மக்கள் மத்தியில் தொடர்ந்து கொண்டு போவோம், பேசுவோம். ஏன்னா சிந்திக்க சொன்னவர் பெரியார். அதனால சிந்திக்க சொன்னதுக்கே கோவம் வருதுன்னா என்ன பண்றதுன்னு தெரியல. சிந்திக்கணும், மக்கள் முதல்ல சிந்திக்கணும். கடவுள் இருக்காருன்றதெல்லாம் அப்புறம் என்னாலும் முதல்ல ஏன் நம்ம இப்படி இருக்கிறத சிந்திச்சு பார்க்கணும்ல. மக்கள் அதுக்கு முன் வரணும். முன் வர்றதுக்கு நாங்க இது போன்ற தொடர் கூட்டங்களை நடத்திக்கிட்டே தான் இருப்போம். மக்கள் விழிப்புணர்வு அடைகிற வரைக்கும் திராவிடர் கழகம் இயங்கிட்டே தான் இருக்கும், எப்பவும் இயங்கிட்டே தான் இருக்கும். மக்கள் என்னைக்கு விழிப்புணர்வு அடைகிறாங்களோ அது வரைக்கும் கண்டிப்பா.
கேள்விகளை வந்து எதுக்கு அதை வர வைக்கிறாங்கன்னா, நம்மளை திரும்ப சூத்திர நிலைக்கு தள்ளப்படுறாங்க, தள்ளப்பட வைக்கிறதுக்கு தான், வேற ஒண்ணுமே இல்லை. நம்ம எல்லாம் கல்வி கத்துட்டோம், இப்போ தோழர்கள் இருக்காங்கல்ல, நாங்கெல்லாம் கல்வி கத்துட்டோம், நல்ல வேலையில இருக்கோம், சம்பாதிக்கிறோம். இந்த சம்பாதனை வேலை இப்படியே நீடிக்க கூடாது அப்படின்றதுதான் இந்த பாசிசர்களுடைய எண்ணம். நம்மளை இந்த மாதிரி நல்ல சட்டை போட்டுக்கிட்டு நல்ல கால்வனை நல்ல சூழ் நல்ல மேல இருத்திக்கிட்டு இருக்கக்கூடாது. திரும்ப அவங்க துண்டை அவங்க கட்டத்துலதான் வைக்கணும், செருப்பை கையில தான் பிடிக்கணும். இந்த தெருவுக்குள்ள போகும்போது பின்னாடி தொடப்பம் இல்லை ஏதோ நடந்து போறது கீழே பாதம் அவங்க பாதத்தை அவங்களே அழிச்சிட்டு போவாங்க. இந்த மாதிரியான நிலைக்கு கொண்டு போகணுன்றதுக்காக தான் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நம்ம இளைஞர்கள் தயவு கூர்ந்து இதை புரிஞ்சுக்கணும். ஏன் இந்த மாதிரியான கருப்பு சட்டை தோழர்கள் கூட்டம் போட்டு பேசுறாங்க, என்ன நின்னு கேட்கறத விட, அதாவது என்ன சொல்றது, இணையதளத்துல ஆ ஊன்னு கத்திட்டா எல்லாம் சரியா போகுதுன்னு நினைச்சு மடைமாற்றமா போயிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அதெல்லாம் நிஜ வாழ்க்கைக்கு நம்ம சமூகத்துக்கு ஒத்து வராது. ஏன்னா இன்னைக்கு வருவாங்க, நாளைக்கு பேசுவாங்க, போயிடுவாங்க. ஆனா இந்த இயக்கம் விட்டு காலம் விட்டு இயங்கிட்டு இருக்குன்னா அது காரணம் மக்களுக்கான பிரச்சனை மட்டுமே பேசுவாங்க. நாங்க எங்களுக்கு சாப்பாடு இல்லை, எங்களுக்கு தண்ணி இல்லை, எங்களுக்கு தூங்க பாய் இல்லை, வீடு இல்லை, இதெல்லாம் பேச மாட்டோம். மக்களுக்கு எல்லாம் சாதமா இல்லை, மக்கள் கிட்ட ஏற்றத்தாழ்வு இருக்கு. இந்த விலைக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரதான் திராவிடர் கழகம். இதே போல இந்த தீர்மானத்திலையும் முழுக்க முழுக்க அதுதான். இந்த தீர்மானத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், முழுக்க முழுக்க மக்களுக்கு பயனுள்ள விஷயத்தை மட்டும்தான் சொல்லியிருக்கு. அதனால மக்கள் முதல்ல வந்து விழிப்புணர்வு அடைய வேணும். விழிப்புணர்வு அடைஞ்சு இதெல்லாம் எதனால இப்படி இருக்கு, இந்த சமூக கட்டமைப்பு ஏன் இப்படி இருக்கு, அதை மாற்றி அமைக்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நம்ம மக்கள், நம்ம தமிழ்நாடை தாண்டி இன்னைக்கு ஆஸ்திரேலியா வரைக்கும் போயிருக்காரு ஆசிரியர். அப்ப பாத்துக்கோங்க அந்த தேவைகள் எவ்வளவு இருக்குன்றத பாத்துக்கோங்க. அப்ப சிந்திச்சு செயல்படணும்னு சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.